Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம franklin Shinchan ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜூ ஓபன் பண்ணியிருக்காங்க. ஸோ அனிமல்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டு வந்து அதுக்கு தேவையான ஃபுட்டு, இடம் எல்லாத்தையும் டெக்கரேட் பண்ணி நம்ம ஜூவை பார்க்க வர மக்களுக்கு ஒரு சூப்பரான ஜூ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இதுதான் நம்ம வேலை. ஸோ இன்னைக்கான வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஓகே வாங்க இப்போ நம்ம ஜூக்குள்ள போயிடலாம். ஆஹா franklin, இதுவா நம்ம ஜூ? இது மாதிரி ஒரு இடத்த நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஆனால் என்ன எல்லாமே இடிஞ்சு போய் உடஞ்சி போய் கிடக்குது. இதெல்லாம் என்னைக்கு நம்ம ரெடி பண்ணி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியல franklin. அது மட்டும் இல்லை, ஒரே ஒரு அனிமல் கூட இல்லை. இதுக்கு பேர் ஜூவா? இதெல்லாம் ஜூ கிடையாது franklin, ஏதோ ஃபாரஸ்ட்டில் அனாமத்தாக கிடக்கிற காடு மாதிரி இருக்குது. அடே சின்சான், இது ஒரு பெரிய ஜூவாக இருந்ததுடா. இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் லாஸ்ட்ல முடிஞ்சு இந்த ஜூவே இழுத்து மூடி வச்சுட்டானுங்க எவ்வளோ நாளா. இப்போ இந்த ஒர்க்கு நம்ம கிட்ட வந்திருக்கு. நம்ம இந்த ஜூவை ஒரு சூப்பரான ஃபைவ் ஸ்டார் ஜூவாக மாற்ற போகிறோம். என்னது ஃபைவ் ஸ்டார் ஜூவாக மாற்ற போறியா? இந்த இடத்த நல்லா பாத்தியாடா, ஏதோ நிலநடுக்க வந்த மாதிரி சுனாமி வந்து அடிச்சு போட்ட மாதிரி எல்லாம் இடிஞ்சு போய் கிடக்குது. இது எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். நமக்கு தான் பயங்கரமாக லாஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இதை விட்டுட்டு வேற ஏதாவது வேலை பார்க்கலாம்டா. வாடா franklin, போயிடலாம். டேய் சின்சான், என்னை பற்றி தெரியல, நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்டா. இந்த ஜூவை ஒரு சூப்பரான பார்க்கான மாற்ற போகிறேன். நீ என் கூட இருந்தா இரு, இல்லைன்னா நீ கிளம்புப்பா, நானே பார்த்துக்கிறேன் தனியா. ஆஹா மக்களே, இந்த பயபோல என்ன சொன்னாலும் வர மாதிரி தெரியல. இவனை விட்டுட்டு போனாலும் நமக்கு வேற ஆள் கிடையாது விளையாடுறதுக்கு. பேசாமல் இவன் கூடவே சுற்றிட்டு இருக்க வேண்டியதான். இல்லைன்னா டைம் பாஸ் கூட ஆகாதுங்க, ரொம்ப போர் அடிக்கும். சரி என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? நமக்கு முதல்லயே ஒரு முக்கியமான வேலை கொடுத்துருக்காங்கடா. வெல்டிங் மிஷின் எடுத்துகிட்டு போயிட்டு வெல்ட் அடிக்கணுமா? அனிமல்ஸ் எல்லாம் பிடிச்சி விடுவாங்களா கூண்டுக்குள்ளே? அந்த கூண்டோட கம்பி ஏதாவது வெல்டிங் விட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். அதை தான் இப்போ நம்ம வெல்டிங் பண்ண சொல்கிறானுங்க. எங்கே வெல்டிங் அடிக்கிற கம்பி காணோம்? ஓ இங்கே இருக்கா. ஓகே வெல்டு பாறை எடுத்தாச்சு. அடா சின்சான், பொருளை எடுத்துட்டோம். இப்போ உடஞ்சி போன கேட் எங்கே இருக்குதுன்னு பார்த்து அந்த கேட்டுக்கு தான் நம்ம வெல்டு அடிக்கணும். ஆஹா பார்த்தாச்சுடா, உடஞ்சி கேட்டு இங்கே தான் இருக்குது. கரெக்டாக நம்ம ரெண்டு கம்பி வாங்கிட்டு வந்திருக்கோம். ரெண்டையும் கரெக்டாக வச்சாச்சு. இப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல ஒரு வெல்டிங் அடிச்சிருவோம். அட்டேங்கப்பா franklin, பயங்கரமாக தீப்பொறி பறக்குதே. பார்த்து பார்த்து franklin கேர்ஃபுல்லாக இரு, கண்ணில் தீப்பொறி பட்டுற போது நல்லா கண்ணாடியை போட்டுக்க. நல்ல வேலைடா கண்ணாடி ஒன்று போட்டு வந்தேன், இல்லைன்னா கண்ணே போயிரும் போல இருக்குது. அவ்வளோ பயங்கரமாக தீப்பொறி பறக்குது. ஓகே கீழே ரெண்டு இருக்குது, இதையும் நம்ம வெல்டு அடிக்கணும். மொத்தம் நாலு ஜாயிண்ட்டு, நாலு இடத்துக்குமே வெல்டிங் அடிச்சாகணும். இல்லைன்னா ஈஸியாக அனிமல்ஸ் எல்லாம் அந்த கேட்டை உடச்சிட்டு வெளியில் போயிடும். வெளியில் மட்டும் போயிருச்சு சுற்றி பார்க்குற மக்களுக்கு ஆபத்து, நம்மளுக்கு ஆபத்து, அது என்ன வேணாலும் பண்ணும். ஓகே ஒரு வழியாக நம்ம வெல்டிங்கை முடிச்சிட்டோம். பக்காவாக ரெடி பண்ணி வச்சுடா. இப்போ பாரு கேட்டு கரெக்டாக மூடுது, ஓப்பன் ஆகுது. பக்காவாக ரெடி பண்ணி வச்சுடா சின்சான். டடடடா, இந்த இடமே பார்க்கறதுக்கு பச்சை பசேல்னு பசுமையாக சூப்பராக அழகாக இருக்குது franklin. எனக்கு இந்த இடத்த ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கூட இங்கே வந்து மண்டை காய விட்டுருவின்னு நினச்சேன். பரவாயில்ல, பார்க்கு பார்க்க நல்லா தான் இருக்குது. இந்த வேலையும் செய்ய எனக்கு பிடிச்சிருக்கு franklin. நானும் இந்த இடத்த சுத்தம் பண்ணலான்ட்டு இருக்கேன். எனக்கு ஏதாவது வேலை கொடு franklin. பரவாயில்லையே கைஸ், நம்ம சின்சானு நம்ம கூட இன்ட்ரெஸ்ட்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். சின்சானு வேலையா இல்லை, நமக்கு இந்த இடத்த க்ளீன் பண்ணுறதான் மொதல் வேலை. இங்கே பாரு எல்லாமே பச்சை பசேல்னு பாசம் பிடிச்சி போய் கிடக்குது. அனிமல்ஸ் விடுற கூண்டுக்குள்ளே பாசம்லாம் இருக்கக்கூடாது, அது இருந்ததுன்னா நோய் வந்துடும். அதை முதல்ல க்ளீன் பண்ணோம். அதுக்கு முன்னாடி நம்ம அனிமல்ஸ் ஏதாவது வாங்கி கொண்டு வந்து விடணும். என்ன அனிமல் வாங்கலாம்? ரைனோ.
இப்போதைக்கு நமக்கு வந்து ஒயிட் ரைனோ தான் அவைலபிளாக இருக்குது. அதனால இதே நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். ஓகே, அடாப்ட் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிடலாம். சூப்பரா சின்சான் வாங்கியாச்சு. நம்ம வாங்கினது ஒரு மேல் ரைனோ. இங்கே பாரு நிறைய இடம் இருக்கும் போல இருக்குது. ஸோ ரைனோவை எந்த இடத்துல விட போறீங்கன்னு கேட்குறானுங்க. அதாவது கூண்டு மாதிரி சின்ன சின்ன ஏரியாவை பிரித்து வச்சிருக்கானுங்க. ஸோ இப்போ நம்ம கேட்டை வந்து வெல்டு பண்ணி ரெடி பண்ணோம்ல, அந்த இடம் மட்டும் தான் க்ரீன் கலர் இருக்குது. அது மட்டும் தான் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். மொத்த இடம் எல்லாமே உடஞ்சி போய் தான் இருக்குது. அதனால் அங்கெல்லாம் நம்ம விட முடியாது. ஸோ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கிற இடத்துலயே அந்த ரைனோவை விட்டுறலாம். ஓகே, அடாப்ட்டு. இந்த இடத்துல மொத்தம் மூணு அனிமல்ஸ் விடலாம் போல இருக்குது. இப்போதைக்கு ஒன்றே ஒன்று தான் விட்டுருக்கோம். ஸோ இன்னும் வேணும்னாலும் நம்ம அப்புறமா வாங்கிக்கலாம். இப்போதைக்கு முதல்ல பை பண்ண இந்த அனிமல் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஆஹா franklin, நம்மளுடைய மொத அனிமல் ரைனோ. ரைனோ வர போறாரு, வழி விடுங்க. வழி நம்ம தாண்டா கேட்டை திறந்து விடணும். பாரு, இந்த கூண்டுக்குள்ளே தான் இருக்கு. சூப்பரா கரெக்டாக கொண்டாந்து நம்ம கூண்டுக்குள்ளேயே வச்சுட்டானுங்க. இப்போ அப்படியே நம்ம முன்னாடி கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டோம்னா அப்படியே கூண்டுக்குள்ளே போயிடும். ஆஹா, அதுக்கு முன்னாடி பேர் வைக்க சொல்றானுங்களே, என்ன பேர் வைக்கலாம்? என்ன பேரா சின்சான் வைக்கலாம்? பேசாம சின்சானே வச்சிருவோம். சின்சானே நல்ல பேர் தான். சின்சானே உன் பேரே வச்சுட்டா அதுக்கு. அடே மாட்டு பையில, நான் என்ன காண்டாமிருக மாதிரியே இருக்கிறேன், நீ தாண்டா ரைனோ மாதிரி இருக்க, உன் பேரை வைக்க வேண்டியதானே? அடப்பாவி, நான் என்ன உன்னை கலாய்க்கிறதுக்காக வச்சிருக்கேன்? அதுவும் நல்ல அனிமல் தான்டா, நல்லா வெயிட்டான முரட்டு அனிமல் தான். உன் பேருக்கு அது சூட்டாக இருக்கும். சரி, கூப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். சின்சான் சின்சான் கூப்பிடலாம். டே சின்சானே, என்னடா பண்ணிட்டு இருக்க? இங்கே போடுறான், நம்மளுக்கு இது முட்டி தூக்கிடுவானோ? பரவாயில்லடா, இவன் நம்ம தான் கூட்டிட்டு வந்து வளர்த்துறோன்னு தெரிஞ்சுக்கிட்டான்டா. அதுக்குள்ளேயே நம்மளை பாரு முட்டாம அவன் பாட்டுக்கு சுத்திக்கிட்டு இருக்கான். அடே franklin, கேட்டை இழுத்து மூடுறான், கேட்டு ஓப்பன்ல இருக்கு, வெளியில ஓடிட போறான்டா அவன். அடே சின்சான், இவனாவது வெளியில போறதாவது, இவனுக்கு இந்த இடத்த ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன். இவன் பாரு ஜாலியா அவன் பாட்டுக்கு சுத்திட்டு இருக்கான்டா. ஆளு பார்க்கத்தாண்டா சின்சான் கரட முரடா காட்டுத்தனமா இருக்கான். ஆனால் உள்ளுக்குள்ள குழந்த மாதிரி அவன் பாட்டுக்கு ஜாலியாக சுத்திட்டு இருக்கான்டா. எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம போகும்போது வேணா கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவோம். ஓகே, நல்லா பார்த்துட்டோம். இப்போ அவனுக்கு என்ன வேணும்? ஆமாம் இல்லை, அவனுக்கு என்ன வேணும்னு வேற நம்ம இன்னும் பார்க்கல. சாப்பாடு கொடுக்கல, தண்ணி கொடுக்கல, அவனுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியல. ஆ, இங்கே தான் வந்து ரிப்போர்ட் இருக்குது. இந்த ரிப்போர்ட்டை பார்த்துருவோம். சின்சான் நம்ம சொன்ன மாதிரி சாப்பாடு, தண்ணி, அப்புறம் இந்த இடத்த கொஞ்சம் அவனுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றணும். பாசம் பிடிச்சி போயிருக்கு, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஸோ இதுதான் நமக்கான முக்கியமான வேலை. இவன் சுற்றிட்டு இருக்கட்டும், நம்ம போய் முதல்ல தண்ணி வந்து திறந்து விட்டுருவோம். உள்ளுக்குள்ளே தொட்டியில் பைப்பே போட்டு வச்சுருக்கோம். இந்த பைப்பை திருவி விட்டால் தண்ணி ஊற்றுன்னு நினைக்கிறேன். சூப்பரா, நான் கூட இந்த இடத்த ரொம்ப நாளாக இழுத்து மூடி வச்சிருந்தானுங்க, தண்ணியெல்லாம் வராதுன்னு நினச்சேன். பரவாயில்ல, தண்ணியெல்லாம் சூப்பராக வருது. அடே ரைனோ சின்சான், இங்கே பாரா, தொட்டி நிறைய தண்ணி இருக்குது, உனக்கு வேணுங்கிற தண்ணி அதில் வந்து குடிச்சிக்க வா வா. அடே franklin, நீ சொன்னதும் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு அது என்ன மனுஷனா மிருகண்டா? அதுக்கு எப்போ தண்ணி தாக எடுக்குதோ அப்போ தான் வந்து குடிக்கும். அது வேணுங்கிறப்ப குடிச்சிக்கிட்டும்டா. நம்ம போய் இதுக்கு தேவையான ஃபுட்டு வாங்கிட்டு வருவோம். இது என்ன சாப்பிடும்னு தெரியல, கம்ப்யூட்டரில் போய் பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். சீக்கிரமாக அதை போய் வாங்கிட்டு வந்துடலாம். டேடா தம்பி முட்டிக்காரா, உனக்கு தேவையான தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சிருக்கேன். ஜாலியாக இந்த இடத்துல சுற்றிட்டு இருக்கணும், சரியா? எந்த ஒரு ரகலையும் பண்ணக்கூடாது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு, உனக்கு பிடிச்ச சாப்பாடு வாங்கிட்டு வரேன். நம்ம எது வாங்குறதா இருந்தாலும் இந்த கம்ப்யூட்டர் அக்சஸ் பண்ணி ஷாப்பிங்கில் வந்து வாங்கிக்கலாம். சின்சான் எல்லாமே இதில் இருக்குது. ஃபுட்டு எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. ஓகே, ஃபுட்டையும் ஆர்டர் பண்ணி வச்சுரா. அவ்வளோதான்டா. இந்நேரத்துக்கு நம்ம வேற ஹவுஸில் கொண்டாந்து வச்சிருப்பானுங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ரைனோவுக்கு ஃபீட் பண்ணிடலாம். பரவாயில்லையா franklin, ஆர்டர் பண்ண உடனே கொண்டாந்து டெலிவரி கொடுத்துட்றானுங்க. தூக்கு தூக்கு மூட்டையை தூக்கு.
நம்ம ஆளுக்கு வேணுங்கிற சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் கொடுக்குறோம். நல்லா சாப்பிடு தலைவா, சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணு தலைவா. நீ ஜாலியாக எனர்ஜெட்டிக்காக இருந்தாதான் உன்னை பார்த்து மக்கள் எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. அப்போ தான் நமக்கும் கூட்டம் அதிகமாக வரும், நல்லா கல்லா கட்டும். என்னடா சின்சான் ஒரு மூட்டையே பிடிக்குது இந்த தொட்டி. ஒரு மூட்டை நிறைய இருந்த எல்லாத்தையும் கொட்டிட்டோம். எங்கே போயிட்டான் அவன்? டேய் ரைனோ சின்சான் எங்கடா இருக்க? வாடா வாடா, உனக்கு பிடிச்ச சாப்பாடு வாங்கி வந்து வச்சிருக்கோம், சீக்கிரம் வந்து சாப்பிட்டு போகலாம் முச்சுக்கு முச்சுக்குன்னு. நீ சொன்ன உடனேலாம் வந்து சாப்பிடாதடா, ஏன்டா சொன்னா கேட்க மாட்டேங்கிற? அதுக்கு பசிக்கும் போது சாப்பிட்டுக்கோ. வா நம்ம முதல்ல வெளியில போய் மற்ற வேலையை பார்ப்போம். கைஸ் இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் வாசர் வாங்கியிருக்கோம். இதை வச்சு பாசம் பிடிச்சி போயிருக்கிற பாறை எல்லாத்தையும் இந்த தண்ணியை வச்சு அடித்து க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி அடிச்சு பார்ப்போம். ஆஹா இங்கே போடுறா சின்சானு, பயபுல குசியாக இருக்காரு, சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறான்டா. அடடடடா பயபுல இன்னைக்கு தான்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கான் போல இருக்கு. அடி அடி அப்படிதான் franklin, சுற்றி சுற்றி அடிச்சு விடு, அவன் மூஞ்சில கொஞ்சம் அடி franklin, அப்போதான் நல்லா குளிர்ச்சியாக ஜில்லுன்னு இருக்கும் உனக்கு. பாவண்டா சின்சானு, ரொம்ப நாளாக தண்ணி இல்லாமல் மண்டை காய்ச்சிட்டு இருந்திருப்பான் போல இருக்கு. இப்போ பார்த்தியா தண்ணி அடிச்சதும் பயங்கர ஹாப்பியாக இருக்கான்டா. ஆல்ரைட் இப்போ நம்ம க்ளீன் பண்ணுற வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கே பாரா இந்த பாறை முழுக்க எவ்வளோ பாசம் பிடிச்சி போயிருக்குன்னு பச்சை பசேல்னு கிடக்குது. நம்ம தண்ணி அடிக்கிற ஃபோர்ஸில் எல்லாமே தெரிச்சு பக்காவாக க்ளீன் ஆகிட்டு இருக்கு. பாறையை க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது இது என்னடா இது, இந்த பாறையிலையும் பாசம் பிடிச்சிருக்கு. டேடே இங்கே பாரா சின்சான் சாப்பிட்றான்டா. யாஹூ franklin சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்கான். இவன் சாப்பிட்றத பார்த்தாலே செம ஜாலியாக இருக்கு franklin. சாப்பிட்றா சின்சான், நல்லா என்ன மாதிரி வயிறு முட்டை சாப்பிட்டு தெம்பா இருக்கணும். அட்டேங்கப்பா அங்கே பாருப்பா எவ்வளோ வேகமாக சாப்பாடெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு. இந்த தொட்டி நிறைய சாப்பாடு இருந்தது, இப்போ பாரேன் அரை தொட்டிக்கிட்ட வந்துருச்சுப்பா. நிறைய சாப்பிட்றான்பா. சாப்பிட்டு சாப்பிடு, ஃபுல்லாக சாப்பிடு. இன்னும் வேணும்னா கூட சொல்லு தம்பி, நாங்கள் கொண்டாந்து கொட்டுறோம். நல்லா சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருக்கணும். நீ சொன்னது கரெக்டாக தான்டா சின்சான், அவனுக்கு இப்போ தான் பசி எடுத்திருக்கும் போல் இருக்கு. அதான் இவ்வளோ நேரம் நல்லா சுற்றிட்டு இருந்துட்டு இப்போ வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். ஓகே ஒரு வழி அந்த இடத்த எல்லாமே க்ளீன் பண்ணி முடிக்க போகிறோம். கடைசியில் இங்கே கொஞ்சம் தான் பாசம் இருக்குது, இதையும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம் வேலை முடிஞ்சிடா. அவ்வளோதான்டா, பக்காவாக க்ளீன் ஆயிடுச்சு இந்த ஏரியா. ஆஹா சின்சான் இப்போ தான்டா ஜூவை ஓப்பன் பண்ண சொல்கிறானுங்க. அட்டேங்கப்பா ஒரு வழியை ஓப்பன் பண்ண சொல்லிட்டானுங்க. நான் கூட ரொம்ப நேரமாக வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோம், பார்க்கை ஓப்பன் பண்ணலையேன்னு நினச்சேன். பரவாயில்ல ஓப்பன் பண்ண சொல்லிட்டானுங்க. ஓடு ஓடு சீக்கிரமா போய் ஓப்பன் பண்ணி விடு. ஓகே கைஸ் நம்ம சின்சான் ஜூவை ஓப்பன் பண்ணி விட்டுருவோம். Three two one open zoo. Open பண்ணியாச்சுடா Shinchan. Guys ஒரு வழியா நம்ம ஜூ ஓப்பன் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் விசிட்டர்ஸ் வந்து நம்ம ஜூவை சுற்றி பார்க்க போறாங்க. அவங்களோட ரிவ்யூ நமக்கு ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஏற்ற மாதிரி நம்ம ஜூவை வந்து அப்கிரேட் பண்ண போகிறோம். என்னடா franklin ஒருத்தரை கூட காணோம், நம்ம ஜூ பக்கம் எவனுமே எட்டி கூட பார்க்கலடா. அடா வெயிட் பண்ணுறா சின்சான், இப்போ தான் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் டைம் ஆகணும், மக்களுக்கெல்லாம் இங்கே ஜூ இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் தான் வருவானுங்க. ஏன்னா ரொம்ப நாளாக இழுத்து முடிய கடந்தது இல்லை, அதனால கொஞ்சம் லேட்டாக தான் வருவானுங்க. ஆனால் கன்ஃபார்ம் வந்துருவானுங்க, கவலைப்படாத. இங்கே பாரா சின்சான் நிறையா கூண்டு இன்னும் ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. இது எல்லாத்தையும் வெல்டிங் வச்சு ரெடி பண்ணி சீக்கிரமாக ரிப்பேர் வேலையெல்லாம் முடிச்சோன்னு வச்சுக்கோங்க. இங்கேயும் நம்ம நிறைய அனிமல்ஸ் கொண்டாந்து விடலாம். நம்ம ஜூக்குள்ளே அனிமல்ஸ் அதிகமாக இருந்தால் தான் நிறைய பேர் சுற்றி பார்க்க வருவானுங்க, நமக்கும் இன்கம் அதிகமாக கிடைக்கும். ஆனால் இன்னும் நம்ம பார்க்குக்குள்ளே யாருமே வராமல் இருக்காங்கடா சின்சான். எனக்கு என்னமோ பயமாக இருக்குடா, உண்மையாகவே யாரும் வரமாட்டாங்களோ. அட்டேங்கப்பா franklin பின்னால் திரும்பி பாரு, ஒரு அக்கா வந்துகிட்டு இருக்காங்க. வாங்க madam, welcome to Shinchan zoo, நல்லா சுற்றி பாருங்க மேடம். அட்டேங்கப்பா சின்சான் ஒரு வழியாக விசிட்டர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்கடா.
ஆனால் இவங்க எல்லாருமே மேப் இல்லைன்னு சொல்லி கோவப்படுறானுங்க. இங்கே பாரு, இவரும் மேப் இல்லைன்னு ஃபீல் பண்ணுறாரு. சார் கவலைப்படாதீங்க, ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறதுனால மேப் ரெடி பண்ணல, நாளைக்கு வரும்போது மேப்பு பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருப்போம் சார். என்னடா franklin மேப்பு எனக்கு ஒன்றும் புரியலடா, தெளிவாக சொல்கிறா டேய். அது ஒன்றும் இல்லைடா, நம்ம ஜூக்குள்ளே பெருசாக நிறைய கூண்டு இருக்குது, எந்த கூண்டில் என்ன அனிமல் இருக்குன்னு ஒரு மேப் மாதிரி போட்டு வைக்கணும். அப்படி இருந்தால் தான் மக்கள் எல்லாரும் அதை பார்த்து ஃபாலோ பண்ணி போவாங்க. இல்லைனா இங்கே பாரு, இந்த இடத்துல அனிமல்ஸே இல்லை, ஆனால் இங்கே ஒரு மேடம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாரு, அனிமல்ஸ் இல்லைன்னு வேறு ஃபீல் பண்ணுறாங்க. மேடம் கவலைப்படாதீங்க, இந்த கூண்டுன்னு ரெடி பண்ணல, பக்கத்தில் ரைனோ கூண்டு இருக்குது, அங்கே போங்க மேடம், ரைனோ இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. என்ன சார் சொல்கிறீங்க, ரைனோவா? ரைனோனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐ ஜாலி, நான் போய் ரைனோவை பார்க்க போகிறேன். ஆஹா, ரைனோவை பிடிச்சிருக்கு போல இருக்கு உங்களுக்கு. வாங்க மேடம், இங்கே தான் மேடம் ரைனோ இருக்குது, இங்கே தானே இருந்தா, எங்கே போயிட்டா? அட ஆளை காணோம். டேய் ரைனோ சின்சான் எங்கடா இருக்க, வாடா அந்த பக்கம். ஆஹா, இங்கே பாருடா, இந்த இடத்துல தான்டா மேப் ஒன்று உடஞ்சி போயிருக்கு. இந்த மேப்பை தான் நம்ம ரெடி பண்ணும் போல இருக்கு. அதுக்கு என்ன ட்ரில்லிங் மிஷின் வேணுன்றானுங்க. முதல்ல ஒரு ட்ரில் மிஷினை வாங்கிட்டு போயிட்டு அதை ரெடி பண்ணிடலாம். கைஸ், நம்ம பார்க்குக்குள்ளே ஒரே ஒரு அனிமல் மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்ம ஜூக்கு வந்து சுற்றி பார்த்தா விசிட்டர்ஸும் அதான் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு இன்னும் நிறைய அனிமல்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ நம்ம புதுசாக மான் வாங்கியிருக்கோம். அதை வந்து இன்னொரு கூண்டு ரெடி பண்ணி பக்கத்தில் வச்சுருக்கோம். ஸோ அந்த கூண்டுக்குள்ளே விட்டு அதை நம்ம ரெடி பண்ணிடலாம். அட்டேங்கப்பா, மான் வாங்கிட்டோமா? எங்கே எங்கே அந்த மானை நான் பார்த்தே ஆகணும். மான் குட்டியே, புள்ளி மான் குட்டியே, ஓப்பன் பண்ணு ஃப்ராங்க்லினே, மான் குட்டி கூட நான் போய் விளையாட போகிறேன். அட கொஞ்சம் வெயிட் பண்ணுறா சின்சான், இதுக்கு ஒரு பேர் வச்சுருவோம். இந்த மானோட பேர் ரோஸ்னு வச்சுருக்கோம். ரோஸ் எங்கே போயிட்டாங்க? ரோஸ் இந்தாங்க, உங்களுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கி வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச நிறைய காய்கறி இதில் இருக்குது, நல்லா வந்து சாப்பிடுங்க பார்க்கலாம். என்ன franklin வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதைத்தான் மான் சாப்பிடுமா? எனக்கு இவ்வளோ நாளாக இது தெரியாமல் போயிடுச்சே. எனக்கு மட்டும் என்னடா தெரியும், இவனுக்கு தான் அதை வாங்கி போட சொன்னானுங்க, வாங்கிட்டு வந்திருக்கேன். இது சாப்பிடுமா சாப்பிடாதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் வெஜிடபிள்ஸ் வாங்கி வந்தாச்சு, போட்டு பார்க்கலாம் என்ன பண்ணுறான்னு. ஆனால் இவனடா ஒரு மாதிரி சோகமாக நின்றுட்டு இருக்கான், தனியாக இருக்கிறதுனால ஃபீல் பண்ணுறான் போல இருக்கு. டேய் கவலைப்படாதடா, இந்த ஏரியாவை சுற்றி உங்க ஆளுங்க நிறைய இருக்கானுங்க, தனியாக இல்லை, எல்லாரும் கொஞ்சம் தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கான், அவ்வளோதான். இங்கே பாரு, உனக்கு பிடிச்ச ஃப்ரூட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி அழகாக கொண்டாந்து இந்த குண்டால போட்டு வச்சிருக்கேன். வேணுங்கிறத வந்து சாப்பிட்டுக்க. அப்புறம் தண்ணி வேறு உனக்கு வேணும்ல, பைப்பை திறந்து விட்டுருவோம். ஆஹா, தண்ணி அருவி மாதிரி ஊற்றிக்கிட்டு இருக்கு. டேய் உனக்கு வேணுங்கிற தண்ணி இருக்குது, சாப்பாடு இருக்குது, நல்லா சாப்பிட்டுட்டு நீயும் உடம்ப தேர்த்து பார்க்கலாம். நீ பார்க்க ஏதோ நோஞ்சாங்கோழி மாதிரி இருக்க, இப்படிலாம் இருக்கக்கூடாது, உனக்கு எல்லாமே வாங்கி வந்து போடுறேன், நல்லா சாப்பிட்டுட்டு உடம்பை ஏற்று பார்க்கலாம். அப்போ தான் விசிட்டர்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது நல்லா கெத்தாக இருக்கும், பார்க்குறவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. அடட்டே ஃப்ராங்க்லினே மேலே பாரு, விசிட்டர்ஸ் வந்து இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்கப்பா, அங்கே பாரு நடந்து போய்கிட்டே பார்த்துக்கிட்டு போகிறாங்க. ஆமாடா சின்சான், மானுன்னா ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு, நிறைய விசிட்டர்ஸ் வந்து பார்க்குறாங்க. இதுக்கு தான்டா சின்சான் விசிட்டர்ஸோட ரிவ்யூ பாடுறா பாடுறான்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். பாத்தியா, அவங்களுக்கு பிடிச்சதை வச்சதும் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. இன்னும் என்னெல்லாம் ரிவ்யூ கொடுக்குறாங்களோ எல்லாத்தையும் பார்த்து அவங்க எதிர்பார்க்கறத விட சூப்பராகவே நம்ம இந்த பார்க் ரெடி பண்ணோம் அப்படின்னா நிறைய கஸ்டமர் வருவாங்கடா. புதுசாக ஒரு ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்களா, அது என்ன ஒப்பீனியன்னு போய் நம்ம செக் பண்ணிடலாம். என்ன சொல்லியிருக்காங்க, கெஸ்ட் ஒப்பீனியன் என்ன கொடுத்துருக்காரு? I want toilet. O toilet வேணுமா சின்சான், அடுத்து நம்ம ஒரு டாய்லெட் கட்டிட வேண்டியதாண்டா. அச்சச்சோ ஃப்ராங்க்லினே, நம்ம இதை தான் முதல்ல பண்ணியிருக்கணும், இதை பண்ணாமல் பார்க் ஓப்பன் பண்ணிட்டோம், வரவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்குக்குள்ளே வர யாரும் பாத்ரூம் இல்லைன்னு ஃபீல் பண்ணக்கூடாது ஃப்ராங்க்லினே, சீக்கிரமாக டாய்லெட்டை கட்டி விட்டுரு.
ஆஹா, இங்கே பாரா சின்சான், நமக்கு பிடிச்ச மாதிரி இந்த இடத்த ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணிக்கலாம் போல இருக்கு. ஆஃபீஸ் ரூமு, பில்டிங்கு, பிளான்ட்டுன்னு என்ன வேணுமோ எல்லாத்தையும் அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் அப்கிரேட் பண்ணுற அளவுக்கு இப்போ நம்மக்கிட்ட பணம் இல்லை. ஸோ முதல்ல விசிட்டர்ஸ் கேட்ட டாய்லெட்டை வந்து கட்டிடுவோம். ஓகே, டாய்லெட்டை கட்டிட்டோம். அடுத்தது இங்கே பாரு பிளான்ட்லாம் வாங்கிக்கலாம் போல இருக்குது. வாவ், ஜங்கிள் ஹைட் அவுட்டு, டெக்கரேஷனுக்கு செடி கொடி மரம்ன்ட்டு எல்லாத்தையும் வாங்கி டெக்கரேட் பண்ணலாம் போல இருக்கு. franklin, இவ்வளோ அப்கிரேட் இருக்கா? இதையெல்லாம் பார்த்தா நீ ஸ்டார்டிங்கில் சொன்னில இந்த ஜூவை நான் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஜூவாக மாற்ற போறேன்னு, அதை கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும் franklin. இங்கே இருக்கிற எல்லா அனிமல் கூண்டையும் ரெடி பண்ணி புதுசு புதுசாக நிறைய அனிமல்ஸை கொண்டு வந்து வச்சு இதை ஒரு பெரிய அனிமல் ஜூவாக நம்ம மாற்றணும் franklin. ஆமாடா, இப்போதான் ரெண்டே ரெண்டு அனிமலை கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது சிங்கம், புலி, யானை அப்படின்ட்டு இன்னும் நிறைய அனிமல்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் கொண்டு வந்தால் நம்ம பார்க்கு பார்க்க வேற லெவலில் இருக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இந்த வீடியோ முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ நம்ம இதோட எண்ட் பண்ணிக்கலாம். திரும்ப அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.